வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஜேர்னி ஆஃப் சோல்ஸ், ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். தொடர்ச்சியாக அந்த டாக்டர் மைக்கேல் நியூடன் அப்படிங்கிறவருடைய அவருடைய வாடிக்கையாளர்கள்ட்ட அந்த அறிதுயில் நிகழ்வின் போது அவங்களுடைய பிறவிகளை பற்றி பேசி எடுத்த தகவல்கள் தான் அந்த புத்தகம். அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 22வது நிகழ்வு, அதாவது அடுத்த 22வது நபர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர்கிட்ட வந்து பேசுகிறாரு, என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ம உலகில் நீ எந்த பெயரால் அழைக்கப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து நென்தம் அப்படிங்கிற அழைக்கப்படுறேன். நென்தம், தற்போது உன்னை சூழ்ந்திருக்க ஆன்மாக்கள் இருக்கின்றனவா அல்லது நீ தனிமையில் இருக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு நீண்ட கால தோழர்கள் இருவரோடு நான் இருக்கேன். அவங்க பெயர் என்ன? ரவுல் சென்ஜி அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் மூவரும் ஆன்மாக்கள் கொண்ட பெயரில் பெரிய ஆன்மக்குழுவின் பாகமாக சேர்ந்து வேலை செய்கிறீங்களா? நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம், ஆனால் தற்போது நாங்கள் மூவரும் அதிகமாக நாங்களே வேலை செய்கிறோம். இந்த தருணத்தில் நீங்கள் மூவரும் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எங்களுடைய மறுபிறப்பின் போது ஒருவரை ஒருவர் உதவ சிறந்த வழிகளை நாங்கள் விவாதித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒருவருக்கொருவர் என்ன செய்கிறீர்கள் என்று எனக்கு கூறு அப்படின்னு கேட்கும்போது, தவறுகளுக்காக தன்னை மன்னித்து கொள்ளவும் தனது சொந்த மதிப்பை பாராட்டவும் நான் செஞ்சிக்கு உதவுகின்றேன். பூமியில் எல்லா காலங்கள்லையும் தாயுருவமாக இருப்பதை அவள் நிறுத்த வேண்டும் அப்படின்றத நான் சொன்னேன். அவள் உனக்கு எவ்வாறு உதவுகிறாள்? நான் மற்றவருடன் சார்ந்திருக்கிறேன் என்பதை உணர. இதற்காக உனக்கு உதவ செஞ்சி செய்வதில் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு எடுத்துக்காட்டு சொல்லு. நாங்கள் வந்து ஜப்பானில் மாவீரராக என் நாட்கள் முடிந்ததும் அவள் என் மனைவியாக இருந்தாள். ஏதோ ஒன்று நெந்தத்தை தொல்லை செய்கிறது. சிறிது இடைவெளிக்கு பின் அவன் தொடர்கிறான். ரவுல் செஞ்சியுடன் ஜோடியாக இருக்க விரும்புகிறாள். ரவுல் வந்து செஞ்சியோட ஜோடியாக இருக்க விரும்புகிறான். நான் வழக்கமாக தனிமையில் இருக்கிறேன். ரவுல், நீயும் ஒருவருக்கு ஒருவர் எவ்வாறு உதவி செய்கிறீர்கள்? நான் அவனுக்கு பொறுமையாக இருக்க உதவுகிறேன். அவன் சமுதாய வாழ்க்கையை தவிர்க்கும் எண்ணம் என் மனப்பாங்குடன் அவன் உதவுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பூமியில் உங்கள் மறுபிறப்புகளில் நீங்கள் எப்போதும் 2 ஆண்களாகவும் ஒரு பெண்ணாகவும் இருக்கிறீர்களா? இல்லை, நாங்கள் மாறலாம், மாறவும் செய்கிறோம். ஆனால் இது எங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களுடைய எஞ்சிய ஆன்மீக குழுவிலிருந்து நீங்கள் மூவரும் ஏன் சுதந்திரமாக வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு, நாங்கள் அவர்களை இங்கே பார்க்கிறோம். சிலர் எங்களுடன் முன்னோக்கி செல்லவில்லை. மற்ற சிலர் தங்களுடைய செயல்களில் எங்களை விட இன்னும் முன்னால் இருக்கின்றனர். உங்களுக்கு வழிகாட்டி அல்லது ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, அவன் ஐடிஸ் அப்படின்னு சொல்லி, அவள் ஐடிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க மிருதுவான துணியில். உனக்கு அவள் மீது உயர்ந்த மதிப்பு இருப்பது போல தோன்றுகிறது. நீ ஐடிஸுடன் நல்ல விதமாக பகிர்ந்து கொள்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் எங்களுக்கு கருத்து மாறுபாடு இல்லாமல் இல்லை. உங்கள் இருவருக்கிடையே முக்கியமான முரண்பாடு எது? அவள் அதிகமாக மறுபிறப்பு எடுப்பதில்லை. பூமியின் மீதான தற்போதைய நிலைகளில் அவள் அதிகமாக நேரான ஈடுபாடு கொண்டிருக்க வேண்டும் என்று நான் அவளிடம் கூறுகின்றேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அடுத்ததா, உனக்கு வழிகாட்டியான அவளை பற்றிய எல்லா பின்னணி பயிற்சிகளையும் தெரிகின்ற அந்த அளவுக்கு நீ ஐடிஸுடன் மனம் சார்ந்து இணைந்துள்ளாயா? தீர எண்ணி பார்க்கையில் அப்படி கொஞ்சமாக தலையசைச்சிட்டு, நாங்கள் கேள்விகள் கேட்க முடியாது என்றில்லை, ஆனால் எங்களுக்கு தெரிந்ததை மட்டும் நாங்கள் கேட்க முடியும். என் சொந்த அனுபவத்திற்கு பொருத்தமானது எது என்று அவள் நினைப்பதை ஐடிஸ் எனக்கு வெளிப்படுத்துகிறாள். வழிகாட்டிகள் தங்கள் எண்ணங்களை மறைக்க முடிகிறதா? அதனால் நீங்கள் அவர்களது மனங்களை முழுமையாக படிக்க முடியாதா? ஆம், முதியவர்கள் அதில் வல்லுநராக இருக்கின்றாங்க. எங்களுக்கு தெரிய தேவையில்லாத விஷயங்களை எவ்வாறு மறைப்பது என்று தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த அறிவு எங்களை குழப்பும். நீ வடிவங்களை மறைக்க கற்றுக்கொள்வாயா? எனக்கு ஏற்கனவே சிறிதளவு தெரியும். தங்கள் எல்லா கேள்விகளுக்கும் தங்கள் வழிகாட்டிகளால் உறுதியான பதில்கள் அளிக்கப்படவில்லை என்று ஏராளமான மக்கள் என்னிடம் கூறுவது இதனால் தான் இருக்கும். ஆம், கேள்வியின் உள்நோக்கம் முக்கியமானது. அது எப்போது ஏன் கேட்கப்பட்டது? குறிப்பிட்ட தகவல்களை அளிப்பது அவர்களை குழப்பும் என்பதால் ஒருவேளை அது அவர்களுடைய நலனுக்காக இல்லாமல் இருக்கலாம். உடனே அவர் டாக்டர் கேட்குறாரு, அவளுடைய கற்பிக்கும் உத்திகளை தவிர அவளுடைய தனித்துவத்தின் காரணமாக நீ ஐடிஸை விரும்புகிறாயா? ஆமாம், அவள் என்னுடன் வர ஒரு தடவையாவது ஒப்புக்கொள்வாள் நான் ஆசைப்படுகிறேன். ஓ, பூமியில் அவளுடன் மறுபிறப்பு கொள்ள நீ உண்மையில் விரும்புகிறாயா? இல்லை, அவள் எப்போதாவது பூமிக்கு வர அனுமதித்து என்னுடன் உறவு கொண்டால் இங்கு நாம் இன்னும் நன்றாக தொடர்பு கொண்டிருக்கலாம் என்று நான் அவளிடம் சொன்னேன். அந்த கருத்துக்கு ஐடிஸ் என்ன சொல்கிறாள்? அவள் சிரித்து கொண்டே, அது ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும் என்று நான் அவளுக்கு நிரூபிக்க முடிந்தால் அதை பற்றி தான் யோசிப்பதாக சொல்கிறாள். இது வந்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது படித்தளத்திற்கு சென்றப்ப இந்த மூன்று ஆன்மாக்களும் அவளுக்கு ஒதுக்கப்பட்டார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக ஐடிஸ் எவ்வளவு காலமாக அவனுடன் தொடர்பில் உள்ளாள் என்று நான் நெந்தமை கேட்கிறேன். நெந்தம் வந்து ரவுல், செஞ்சி மூவரும் வாழ்க்கையினுடைய ஆரம்பத்திலிருந்து ஒரு அன்பான முதிய ஆசான் வழிகாட்டியின் பாதுகாப்பு பொறுப்பில் இருக்கிறாங்க. அதிக முன்னேற்றமடைந்த ஆன்மாக்கள் தனிமையான ஆன்மா வாழ்க்கைகளை நடத்துகிறாங்க அப்படின்னும் ஊகிக்கிற முடிஞ்சுது நம்மளால். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏராளமான ஆன்மாக்கள் தொடர்பில் இருக்கிறதுனால இந்த நபர் என்னிடம் சொன்னார், என்ன சொன்னார்னா, ரவுலும் செஞ்சியும் அவருடைய மிக நெருக்கமான நண்பர்கள் மட்டுமே அப்படின்னு. படித்தளங்கள் 3ம் 4ம் அவர்கள் வளர்ச்சியில் ஆன்மாக்களுக்கான ஒரு குறிப்பிட்ட படிநிலைகள். ஏன்னா தற்போது இளைய ஆன்மாக்களுக்காக அவர்கள் கூடுதலான பொறுப்புகள் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்மளுடைய அனைவருக்கும் வழிகாட்டியின் பொறுப்பு உடனே அளிக்கப்படுறது இல்லை. ஆன்ம வாழ்க்கையின் மற்ற பல நோக்குகளைப் போல நாம் கவனமாக பரீட்சை செய்யப்படுகிறோம். அதாவது இப்போ நம்ம வந்து எல்லாருக்குமே டக்குன்னு வழிகாட்டியெல்லாம் கொடுத்துட்றதில்ல, அவங்க அதுக்குன்னு சில இது இருக்குது. அந்த தகுதி வாய்ந்த ஆசிரியர்களுக்கு நடுத்தர படித்தளங்கள் தேர்விற்கான ஆய்வுக்குரிய காலகட்டங்கள். நம் ஒளிவட்டம் இன்னும் மஞ்சளாக இருக்கும்போது நம் நம்பிக்கையுரிய வழிகாட்டிகள் கவனித்துக்கொள்ள ஒரு ஆன்மாவை நமக்கு ஒதுக்குறாங்க. பின்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைமை பதவிக்கான செயல் நிறைவேற்றத்தை பௌதீக மறுபிறப்புகளின் உள்ளேயும் வெளியேயும் இதிலே தான் மதிப்பிடுறாங்க, நம்மளுடைய ஆன்மா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது அப்படின்னு. இந்த ஆரம்ப பயிற்சி வெற்றிகரமாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் இளைய வழிகாட்டி நிலையில் கூட நம்மளால் இளைய வழிகாட்டி நிலையில் கூட செயல்பட அனுமதிக்கப்படுகிறோம் அப்படின்னும், அதேமாரி கற்க பொருத்தமானவர்கள் இல்லை, கற்பிக்க பொருத்தமானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் இது எங்களை ஒரு வளர்ச்சியடைந்த ஆன்மாவாக நீல பகுதியில் அதாவது அந்த ஆன்மாக்கள் வந்து மஞ்சள் நிற ஒளியில் இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் முன்னேற்றம் அடையலை. அந்த நீல நிற ஒளி இருக்கு இல்லையா, அந்த நீல நிற பகுதிக்குள்ளே இருப்பதை தான் அடக்கி வைக்கிறதுல வழிகாட்டிகள் மற்ற எல்லாரையும் போலவே வேறுபட்ட திறமைகளும் செயல்திறமும் குறைபாடுகளும் இருக்கிறாங்க. நாம் ஐந்தாவது படித்தளத்தை அடையிறப்ப ஆன்ம உலகில் நம்மளுடைய ஆன்மாவின் இயற்கை திறன்கள் நன்கு அறியப்பட்டிருக்குது. நம்மளுடைய திறமைகளுக்கு ஏற்ப நாம் தொழில் சம்பந்தமான கடமைகளை நமக்கு கிடைக்குது. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து ஒவ்வொரு அத்தியாயத்தில் பிறகு வரக்கூடிய அத்தியாயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆன்மாவினுடைய முன்னேற்றத்திற்கும் வேற்றுமைகள் இருக்குது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரு மகத்தான திட்டத்தின் பங்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் படித்தளம் 3 நிகழ்வு 22 நபர் எவ்வாறு முன்னேறுகிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து நான் இன்னும் சில கேள்விகள் மூலமாக அவரை கேட்க விரும்புகிறேன். நெந்தம் அந்த செயலில் உனக்கு ஆர்வம் உள்ளது என ஊகம் செய்து கொண்டு ஐடிஸ் உன்னை வழிகாட்டியாக இருக்க தயார் செய்து கொண்டிருக்கிறாரா என்று நீ எனக்கு சொல்ல முடியுமா? எனக்கு ஆர்வம் இருக்குது. ஓ, அப்படின்னா நீ வழிகாட்டியாக உள்ள உன்னை வந்து மேம்படுத்திக் கொள்கிறாயா? அதை பெரிதுபடுத்த வேண்டாம். நான் உண்மையில் காப்பாளரை தவிர வேறொருவரும் இல்லை. ஐடிஸுக்கு உதவி கொண்டு அவள் கூறும் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு நீ அவளுடைய கற்பிக்கும் பாணியை பின்பற்ற முயற்சி செய்கிறியா? நாங்கள் வித்தியாசப்படுகிறோம். ஒரு பணி பயில்பவராக, ஒரு காப்பாளராக அவள் நிறைவேற்றக்கூடியதை எப்படியும் நான் செய்ய முடியவில்லை. காப்பாளராக இருக்க நீ தயாராக இருந்தாய் என்று உனக்கு எப்போது தெரிந்தது? மற்றவர்களுக்கு ஆன்மீக உதவி செய்ய எப்போது தொடங்கினாய்? அது ஒரு விழிப்புணர்வு. பற்பல வாழ்க்கைகளுக்கு பிறகுதான் அது வருது. மக்களுக்கு ஆன்மாவாகவும் உடலுடனும் உதவ முடிகிறது என்று தெரிந்து நாம் முன்பை விட இன்னும் அதிக சமநிலையில் இருக்கிறோம்.
இந்த சமயத்தில் காப்பாளராக ஆன்ம உலகத்தில் இருந்து அல்லது வெளியிலிருந்து இயங்குகிறையா அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து வெளியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இரண்டு வாழ்க்கைகளையும். தற்சமயம் நீ இரண்டு இணையான வாழ்க்கைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? ஆமாம். இந்த மற்ற வாழ்க்கையில் நீ எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? கனடாவில். உன் கனடா நாட்டை சார்ந்த ஒப்படைப்பிற்கு நிலவியல் முக்கியமானதா? ஆம், அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமிய சமூகத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் நான் தேர்ந்தெடுத்தேன். நான் ஒரு சிறிய மலைப்புற நகரில் இருக்கிறேன். இந்த கனடாவை சார்ந்த வாழ்க்கை மற்றும் உன் பொறுப்புகளை பற்றி எனக்கு விவரமாக சொல்ல. நான் என் சகோதரன் பில்லியை கவனித்து கொண்டிருக்கிறேன். அவன் என 4 வயதாக இருக்கும்போது அவனுடைய முகமும் கைகளும் ஒரு சமையலறை கனப்படுப்பிலிருந்து திடீர் நெருப்பால் பயங்கரமாக எரிக்கப்பட்டுட்டு அது நிகழ்ந்தப்ப எனக்கு வயது 10. நீ அமெரிக்க வாழ்க்கையில் தற்போதுள்ள அதே வயதில் கனடா வாழ்க்கையில் இருக்கிறாயா? அதாவது நீ இப்போ அமெரிக்கா வாழ்க்கையில் தற்போது இருக்குல்ல அதே வயதில் தான் கனடாவிலையும் வாழ்ந்துட்டுருக்கிறியா? அதாவது இரண்டு ஆன்மாவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரே ஆன்மா இப்போ ரெண்டு இடத்துல வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறார். அதனால நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரே மாதிரியான குணாதிசயம் பொருந்த மாதிரி அமெரிக்காவிலையும் இருக்கார், அதே நேரத்தில் கனடாவிலையும் கிட்டத்தட்ட அதே வயது. கனடா வாழ்க்கையில் உன்னோட முக்கியமான ஒப்படைப்பு என்ன? பில்லியை கவனமாக பார்த்து கொள்வது, தன் வலியை கடந்து உலகத்தை பார்க்க அவனுக்கு உதவி செய்வது. அவன் பெரும்பாலும் பார்வையற்றவன். அவனுடைய முகத்தின் உருக்குலைவு காரணமாக தான் சமுதாயத்தில் அவன் நிராகரிக்கப்படுறான். நான் வாழ்க்கையை ஏற்பதற்கு அவனை தயார் செய்ய முயற்சி செய்கிறேன். மேலும் உள்ளிருந்து உண்மையில் அவன் யார் என்று அறிய உதவுகிறேன். அவனுக்கு நான் படித்து காட்டுகிறேன். மேலும் அவன் தோள்களை பிடித்து கொண்டு காட்டில் நடக்கவும் நான் சொல்கிறேன். நான் அவன் கைகளை பிடிப்பதில்லை, ஏன்னா அவை மிகவும் காயமடைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்கிறேன். கனடாவில் உள்ள உன்னுடைய பெற்றோர்களை பற்றி சொல்லு. நான் தான் பெற்றோர். என் தந்தை நெருப்பு சம்பவத்திற்கு பிறகு விலகி சென்றார். ஒருபோதும் திரும்பி வரவில்லை. அவர் ஒரு வலுவற்ற மனிதன். நெருப்பு சம்பவத்திற்கு முன்னரும் கூட அவர் குடும்பத்தின் மீது இரக்கமே வச்சில்ல. என்னுடைய தாயின் ஆன்மா அவள் உடலால் மிக வலுவுள்ளவளாக இருக்கவில்லை. அவளுக்கு பக்குவப்பட்ட ஒருவர் தேவை. உடல் சார்ந்த வலிமை வாய்ந்த யாரோ ஒருவரா? இல்லை, நான் கனடாவில் உள்ள ஒரு பெண்மணி. நான் பில்லியின் சகோதரி. என் தாய்க்கும் சகோதரனுக்கும் குடும்பத்தை பிணைப்புடன் வைத்து கொள்ளவும் பின்பற்ற அவர்களுக்கு ஒரு வழிகாட்டவும் மனவலிமை உள்ள ஒருவர் தேவைப்படுகிறார். குடும்பத்திற்கு எவ்வாறு ஏற்பாடு செய்து கொடுக்கிறீர்கள்? நான் ஒரு அடுப்பணியாளர், அதாவது ரொட்டி செய்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். நான் ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், ஏனென்றால் நான் அவர்களை விட்டு விலகி செல்ல முடியாது. உன் சகோதரனுடைய பெரும்படியான பாடம் என்ன? பணிவுடன் ஆனால் வாழ்க்கையில் நொறுக்கப்படாமல் இருக்க கற்றுக்கொள்ளல். நீ ஏன் உன்னை எரிக்கப்பட்ட சகோதரனுடைய பங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை? அந்த காட்சி அமைப்பு உனக்கு இன்னும் கடினமாக எதிர்ப்பை அளிக்காதா? நான் ஏற்கனவே அதன் வழியாக வந்துள்ளேன். இந்த நபர் நிறைய எண்ணிக்கையுடைய கடந்த கால வாழ்க்கைகளில் உடல் ரீதியாக காயப்படுத்திட்டு இருக்காரு. அதனால தான் உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிதாக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆம், நீ கடந்துள்ளாய் என்று நான் ஊகிக்கிறேன். உன் கடந்த கால வாழ்க்கைகளை ஒன்று பில்லியின் ஆன்மா உன்னை உடல் ரீதியாக காயப்படுத்துவதில் எப்போதாவது சம்மந்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நான் கேட்கலாமா? உண்மையாக அவன் அவற்றில் ஒன்றில் காயப்படுத்தினான். நான் துன்புறுவராக இருந்தபோது மற்றொரு காப்பாளர் என்னுடன் தங்கியிருந்தார். நானும் நன்றியுள்ள பெறுபவராக இருந்தேன். தற்போது அது பில்லியின் முறை. நான் அவனுக்காக இங்கே இருக்கிறேன். முன்னாடி இவன் வந்து அதை காயப்படுத்தியிருக்கிறான். அதே சம்பவத்துக்கு இப்போ அவங்க அவனுக்கு கூட இருக்கிறாங்க. நீ கனடா வாழ்க்கைக்குள்ளே வருவதற்கு முன்னரே உன் சகோதரன் இயலாதவராக இருப்பார் என்று உனக்கு தெரியுமா? நிச்சயமாக. ஐடிஸும் நானும் முழு சூழ்நிலையும் விவாதித்தோம். பில்லியின் ஆன்மாவிற்கு ஒரு காப்பாளர் தேவைப்படும் என்று அவர்கள் கூறினால், முன்னரே மற்றொரு வாழ்க்கையில் இந்த ஆன்மாவுடன் எனக்கு எதிர்மறை தொடர்பு இருந்ததுனால நான் இந்த வேலையை வரவேற்றேன். அதாவது இந்த பில்லி வந்து ஏற்கனவே இவளை வந்து காயப்படுத்தியிருக்கிறான். அந்த காயப்படுத்தினதுனால இப்போ திரும்ப அவனுக்கு இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிறது முன்னாடியே தெரியுமா அவங்களுக்கு. அதனால தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அவனுக்கு ஒரு காப்பாளர் தேவை அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுறாங்க. மேலே வந்து அந்த ஐடிஸ் அவங்களுடைய வழிகாட்டும் ஆன்மாவோட நான் வந்து அப்படின்னா நான் அவன் கூட இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் விரும்பி தான் அதை வந்திருக்காங்க அப்படின்றது இங்கே சொல்கிறான். நீ கன்னட வாழ்க்கை அது வந்து உன் நிச்சயமாக இது தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிள்ளையின் ஆன்மாவிற்கு வினை பயன் சார்ந்த பாடத்தை தவிர ஒரு பெண்மணியாக அவனுடன் பிணைக்கப்பட்டுள்ள வகையில் உனக்கும் சில கட்டுப்பாடுகள் உள்ளன. நீ உன் வாழ்க்கை உன்னுடைய உன்மற்ற வாழ்க்கைகளை அடிக்கடி சுற்றித் திரிவது போல கிளம்பிவிட முடியாது. அது உண்மைதான். கடினமான சூழ்நிலை உனக்கு எவ்வளவு ஏற்றுக்கொள்ளும் தன்மையை கொடுக்கிறது என்பதை பொறுத்து ஒரு வாழ்க்கையை அளக்கப்படுகிறது. மற்றவர்களுக்கல்ல, மற்றொரு ஆன்மா என் காப்பாளராக இருந்து கொண்டு நான் பெறுபவர் முனையில் இருந்ததை விட பிள்ளையின் காப்பாளராக இருப்பது எனக்கு இன்னும் கடினமாக உள்ளது. ஒரு காப்பாளராக இந்த ஒப்படைப்பு உனக்கு இருப்பதன் ஒரு மிக கடினமான காரணத்தை எனக்கு அளி. ஒரு குழந்தை ஆதாரமாய் இருக்க அவங்களுடைய உதவியற்ற நிலையிலிருந்து முதிர்வு நிலைக்கு வரும் வரை வேதனைகளை துணிச்சலுடன் எதிர்த்து நிற்க ஒரு குழந்தைக்கு கற்பிக்க. பிள்ளையின் வாழ்க்கைக்கு ஒரு கொடுமையான எடுத்துக்காட்டு. ஆனால் பூமியில் குழந்தைகள் மிக்க அளவில் உடல் சார்ந்த உணர்ச்சி வாய்ந்த வலியை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்று தோன்றுகிறது அப்படின்னு இவர் கேட்கிறாரு. வலியை எதிர்கொண்டு வெற்றி கொள்ளாமல் உண்மையிலேயே நாம் யார் என்பதும் அதை மேலும் வலிமையாக உருவாக்கவும் நம்மால் ஒருபோதும் முடியாது. குழந்தையாக அதிக வலியும் துன்பங்களும் நமக்கு வரும்போது உள்ளாற்றலை விரிவாக்க நமக்கு இன்னும் அதிக வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். கனடாவில் காப்பாளராக உனக்கு விஷயங்கள் எவ்வாறு வேலை செய்து கொண்டிருக்கின்றன? என் அமெரிக்க வாழ்க்கையை போலல்லாமல் என் கனடா குடும்பத்தில் செய்ய இன்னும் கடினமான விஷயங்கள் உள்ளன. ஆனால் எனக்கு தன்னம்பிக்கை உள்ளது. என் உணர்வாற்றலை செயல்முறையில் பயன்படுத்துவேன் அப்படின்னு. இணையான வாழ்க்கைகளை வாழ்வதால் முன்னேற்றத்தை விரைவுபடுத்த நீ விரும்புவதை ஐடிஎஸ் ஊக்குவித்தாரா அல்லது தடுத்தாரா அப்படி தடுத்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை பற்றி அவள் எப்போதும் ஏற்பவளாக தான் இருக்கிறாள். கடந்த காலத்தில் நான் அதை அதிக அளவில் செய்யவில்லை. ஏன்? இரு இணையான வாழ்க்கைகள் சோர்வூட்டதாகவும் பிரிவு ஏற்படுத்துவதாகவும் இருக்கலாம். ரெண்டு வாழ்க்கைகளிலும் ஆதாயங்கள் குறைவாகவும் முயற்சி வந்து ஆக்க வளமற்றதாகவும் இருக்கவும் கூடும். நல்லது. உன் இரண்டு வாழ்க்கைகளிலும் இன்று நீ மக்களுக்கு உதவுகிறாயா என்பதை நான் காண்கிறேன். ஆனால் ஒரு வாழ்க்கையில் மிக இழிவாகவும் அதே சமயத்தில் மற்றொரு வாழ்க்கையில் நன்றாகவும் இருந்து வேறுபட்ட வாழ்க்கையில் நீ எப்போதாவது வாழ்ந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆம், இருந்தாலும் அது பூமியில் நீண்ட காலத்திற்கு முன்னர் இருந்த ஒரு வாழ்க்கை. வாழ்க்கை இணைப்புகளின் நன்மைகளில் இது ஒன்று. ஒரு வாழ்க்கை மற்றொரு வாழ்க்கையை ஈடு செய்யலாம். இருப்பினும் இதை செய்தால் கடினமாக இருக்கலாம். அப்படியானால் வழிகாட்டிகள் ஏன் இணையான வாழ்க்கைகளை அனுமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆன்மாக்கள் ஒரு இணக்கமற்ற அதிகார இனத்துக்குரிய சூழ்நிலையில் இல்லை. தீர்ப்புகளில் தவறு செய்யவும் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளவும் நாங்கள் அனுமதிக்கப்படுகிறோம். சராசரி ஆன்மா ஒரு சமயத்தில் ஒரு வாழ்க்கை வாழ்வதே மேம்பட்டது என்று நீ எண்ணுவதாக நான் கருது கொண்டுள்ளேன். பெரும்பாலான தருணங்களில் நான் ஆம் என்று செல்வேன். ஆனால் மனித பிறப்புகளை விரைவுபடுத்துவதற்கு மற்ற ஊக்கங்கள் உள்ளன. எதை போல? வாழ்க்கைகளை குவிப்பதற்கான வெகுமதிகள் மனித பிறவியின் மூலம் அதிகமாக சிந்திக்க அனுமதிக்கலாம். வாழ்க்கைகளில் இடையே உள்ள ஓய்வு காலங்கள் சேர்ந்து நிகழும் வாழ்க்கைகளுக்கு பின்னர் அதிகமாக நீடிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறியா? நிச்சயமாக ஒரு வாழ்க்கையை காட்டிலும் இரண்டு வாழ்க்கைகளின் மீது சிந்திக்க அதிக காலம் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். நெந்தம், எனக்கு ஆன்மாவை பிரித்து இயக்குவது குறித்து இன்னும் இரண்டு கேள்விகள் மட்டுமே உள்ளன. உன் ஆன்மாவின் ஆற்றலை பற்பல பாகங்களிலிருந்து பிரிக்கும் விதத்தை நீ எவ்வாறு பார்க்கிறாய்? நாங்கள் சக்தியூட்டும் ஒரு மங்களின் துகள்களாக நாங்கள் ஒரு மத்திலிருந்து தோன்றினோம் அப்படின்னு சொல்லலாம். முதன் மூலம் ஒருமம் எது? படைப்பவர். உன் ஆன்மாவின் ஒவ்வொரு பாகமும் முழுமை கெடாமல் இருக்கிறதா? இருக்குது. நாம் மனித பிறவி எடுக்கும்போது நம் ஆன்மாவின் ஆற்றலின் எல்லா பாகங்களும் ஆன்ம உலகிலிருந்து வெளியே செல்கிறதா? ஒரு பகுதி ஒருபோதும் விட்டு செல்வதில்லை. ஏனென்றால் கடவுளிடமிருந்து நாம் முழுமையாக பிரிவதில்லை. நாம் பூமியில் ஒன்று அல்லது அதற்கு மேலான உடல்களில் இருக்கும்போது ஆன்ம உலகில் இருக்கும் பாகம் என்ன செய்கிறது? அது அதிகமாக செயலற்று இருக்கிறது. நம் எஞ்சிய ஆற்றலுடன் மீண்டும் சேர்வதற்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்மா வந்து நெத்தம் அப்படிங்கிறவங்க ரெண்டு இடங்களில் பில்லியனுடைய சகோதரியாகவும் இந்தமாரி அமெரிக்காவிலையும் ரெண்டு வாழ்க்கை வாழ்கிறாங்க. கனடாவிலையும் இந்த ஒரே வயது கூட அந்த மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி ஒரே இணைப்பு ஆன்மான்னு சொல்லலாம். ஒரே நேரத்தில் இந்த முயற்சியை பண்ணுறாங்க. ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியில் வந்து ஒரே நேரத்தில் இந்த மாதிரி ரெண்டு முயற்சி பண்ணுறப்ப இன்னும் அந்த ஆன்மா வந்து உயர்ந்த நிலை அடையும் அப்படிங்கிறதுக்காகவும் பல விடயங்களை வந்து கற்றுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஆன்மாக்கள் இது மாதிரி பண்ணுறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.